தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஊழியத்துக்கு வந்ததான ஆரம்ப காலத்துல நான் இருந்துட்டு இருக்கிறேன். என் நானும் என்னுடைய அம்மாவும் இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்பொழுது எல்லாம் நிறைய பேர் வந்து எங்களுக்கு விரோதமாக வந்துட்டாங்க. ஒரு பெரும் கூட்டம் வந்து அந்த பழைய சர்ச்சில் உட்கார்ந்து கொண்டு எங்களுக்கு விரோதமாக அவங்க பேசுகிறாங்க. அப்பொழுது நான் ஒரு பக்கத்துல ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா, உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு அவங்களை எதிர்க்க என்னால முடியாது, அவங்கள பயங்கரமான ஆட்கள், அவங்கள தடுக்கவும் முடியாது. எல்லாரும் பெரும் கூட்டமா வந்திருக்கிறாங்க. என்னுடைய அம்மா ரூம்ல போயிட்டு அவங்க ஸ்தோத்திரம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நடந்தது என்ன தெரியுமா? நான் பாட்டுக்கு இங்க ஸ்தோத்திரம் போட, அம்மா அங்க ரூம்ல இருந்து ஸ்தோத்திரம் போட, கொஞ்ச நேரத்துல ஒத்துமையா வந்ததான அந்த பெரும் கூட்டத்திற்குள்ள பயங்கர கொலப்படி, பயங்கர கொலப்படி. இவன் அவனுக்கு விரோதமா பேசுறான், அவன் இவனுக்கு விரோதமா பேசுறான். நல்லா சுத்தி ரவுண்டு கட்டி உக்காந்தானுங்க. ஆனா இங்கிருந்து அவனுக்கு விரோதமா டேய் அப்படின்றான் இவன், இவன் அவன் அங்கிருந்து இவனை டேய் அப்படிங்கிறானுங்க. ரெண்டு எல்லாமே கூட்டமா வந்தவங்க ஒருத்தருக்கு விரோதமாய் ஒருவர் பயங்கரமா பேசிக்கொண்டு அந்த சர்ச்சை விட்டு ஏழு வழியா வெளியே ஓடினானுங்க. ஒரே ஓட்டம், எல்லாருமே திட்டிக்கிட்டே ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டு வரும்போது நல்லா வந்தீங்களா சாமிங்களா, போகும்போது இப்படி போறீங்களேடானா. அதற்கு ஒரே ஒரு காரணம் தான், கவனையில் அப்படி கல்ல வச்சு ஸ்தோத்திரம் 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 அப்படின்னு ஸ்தோத்திரம் சொன்னதுதான் தேவ பிள்ளைகளே. அந்த எல்லாமே பறந்து ஓடி போனது. பிரதர், தேவனுடைய பலன் நம்ம கிட்ட இருக்குங்க பிரதர். கர்த்தருடைய வல்லமை நம்மோடு கூட இருக்குதுங்க சிஸ்டர். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமோ வாய்க்காதே போகும், வாய்க்காதே போகும். அந்த ஒரு நபராய் நீங்க இருப்பீங்களா பிரதர் சிஸ்டர்? நீங்க இருப்பீங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு ஒரு நம்மை நிந்தித்ததான இஸ்ரவேலின் சேனைகளை நிந்தித்ததான எந்த ஒரு எந்த ஒரு எதிர்ப்பின் சக்தியையும் நாம் எதிர்த்து போராட பலம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. என்னுடைய அம்மாவுடைய நினைவு நாள் வருகிறது. என்னுடைய அம்மா பத்தி நாங்க நிச்சயமா சொல்லணும். எங்க அம்மா ரொம்ப பயந்தாங்கோலி. எங்க அம்மா மாதிரி பயந்தாங்கோலியே உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு பயந்தாங்கோலி. எங்க அம்மாவுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கிடைச்சது. எங்கன்னா ரயில்வேஸ்ல, ரயில்வேல சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை. அப்போ ட்ரெயின் வரும் பொழுது என்ன ட்ரெயின் வந்ததுன்னு அவங்க வந்து அந்த நம்பரை ட்ரெயின் நம்பரை குறிச்சு கொடுக்கணும். அதுதான் அவங்க வேலை. அதற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பளம். அம்மாவுக்கு வந்து பயங்கர பயம். ஆகினாலே அந்த ட்ரெயினை வந்து ட்ரெயின் வந்து அந்த மக்கள்லாம் இறங்குறாங்க, அதை பார்த்து அவங்களுக்கு பயம். ஆகினாலும் ஒளிஞ்சிக்குவாங்களாமா. அந்த கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு அந்த ட்ரெயின் போது பாருங்க, போகும்போது ஓடி போய் நம்பரை பார்த்து எழுதுறது. சரி என்ன என்ன வண்டி வந்துச்சு அப்படின்னு கேட்டு அப்படின்னு கேட்பாங்களாமா.
அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் வேலை செஞ்சு பார்த்துருக்குறாங்க. அப்புறம் அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டாங்களே, இது எனக்கு வேலைக்கு ஆகாதப்பா, எனக்கு பயமா இருக்குது. என்னம்மா பயம் இதுல போய்? எல்லாத்துக்கும் பயம் எங்க அம்மாவுக்கு. அவங்க அது இது வந்து வாலிப காலத்துல. அதுக்கப்புறம் அவங்க எங்கேயோ மைசூ அது அந்த கர்நாடகாவில் அவங்க எங்கேயோ போய் ஒரு ஹாஸ்டல்ல அவங்க வந்து ஒரு கிறிஸ்டியன் ஹாஸ்டல்ல கொண்டு போய் போட்டு வார்டனா போட்டு அங்கே வேலை செஞ்சு, அதுக்கப்புறம் இங்கே வேலூருக்கு வேலூர்ல நல்ல பாஸ்டர் வந்து எங்க எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவை வந்து கல்யாணம் பண்ணி வச்சு, அப்புறம் சித்தூர்ல அவங்கள ஊழியக்காரியா போட்டு நான் பிறந்து நான் வளர்ந்து, அப்புறம் எங்க அப்பா என்னுடைய ஆறு வயசு இருக்கும்போது எங்க அப்பா இறக்க, அதுக்கப்புறம் எங்க அம்மா என்னை வளர்த்து கொண்டு வந்தாங்க. அவ்வளோ வயசான பிறகு கூட எங்க அம்மாவுக்கு பயம். ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்கன்னா ஐயோ ரப்பர் கல்ல கலப்பல கலப்பல ஏதோ ஒரு வார்த்தை பேசுவாங்க அவங்க. அப்படி அப்படி இப்படின்னுவாங்க. நான் அவன் பேரனுக்கு கூட தெரியும், அவன் தான் பேசுவான், நான் மறந்து போயிட்டேன். ஜாஷி சொல்லுவார் அந்த வார்த்தையை. அப்படிலாம் பேசுவாங்க. அது எங்க அம்மா கூட பேசுறவங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு சொல்லிட்டு ஐயோ ஐயோ அப்படியா அப்படின்னு பயந்துருவாங்க. இது பயந்தது இல்லாம அந்த பயத்தை கொண்டு வந்து எனக்குள்ளே இறக்கி விட்டு போயிடுவாங்க. எப்ப நைனா இப்படியா பாப்பா அப்படியா பாப்பா, நம்மளும் ஐயோ ஐயோ அப்படியாமா, ஒரே பயந்தே சத்த ஆளு. உலகத்தில் எந்த காரியத்திற்கும் பயப்படுவாங்க, எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. ஒரு விஷயத்தை சொல்லிட்டோம் அப்படியே பயங்கர பிரம்மாண்டமா கற்பனை பண்ணி அப்படி இப்படின்னு அவங்களுடைய ஐயோ பயத்துக்கு ஒன்னும் சொல்ல முடியாது. ஆனா ஆனா தேவனுடைய உபதேசம் சபையின் காரியம்னு வந்துருச்சுன்னா அவங்கள மாதிரி ஒரு தைரியசாலி, ஒரு கெர்ஜிக்கிற சிங்கம் போல நிற்கக்கூடிய நபர் யாருமே இருக்க முடியாது. தேவனுடைய சத்தியத்துக்கு விரோதமாய் யாராகிலும் வந்து நிற்பார்களே என்றால் அதை எங்க அம்மா வந்து அப்படி எதிர்த்து நிற்பாங்க, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. சபையுடைய காரியம், உபதேசத்தின் காரியம், அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ண வைக்கவே முடியாது. வைராக்கியமாய் நிற்பாங்க. அவங்க தனிப்பட்ட காரியமா அதை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்கள பத்தி எவ்வளோ நிந்தனையாய் பேசினாங்க, ரொம்ப மோசமா பேசினாங்க, என்னென்னவோ சொன்னாங்க. அம்மா அதுக்கெல்லாம் வந்து ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு விட்டுட்டாங்க. அதெல்லாம் அவங்க வந்து எது தின்னுவோ அதை ப்ரூவ் பண்ணணுமோ அதெல்லாம் எதை பத்தி அவங்க வந்து பய அதை கண்டுக்கவே இல்லை. அவங்க அப்படியே பயத்திலே அப்படி விட்டுருவாங்க. ஆனா தேவனுடைய சத்தியம் அப்படின்னு வந்துருச்சுன்னா எங்க அம்மா அடிச்சுக்கவே முடியாது, பயப்படுவாங்க எல்லாருமே. ஐயோ அப்படி பயந்தாங்கோலி அம்மாவை பார்த்து பயந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அம்மாவா தாயா, ஐயோ மேரி அம்மாவா, அப்பா அவங்ககிட்ட விளையாட முடியாது, அப்படி இருப்பாங்க. Two qualities.
தேவ பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்லட்டும், உங்களை பத்தி மோசமா பேசுறாங்களா பரவாயில்ல, ஆண்டு சொல்ற, நீங்க சந்தோஷப்பட்டு களி கூறுப்பா, கவலைப்படாத, விட்டுரு, உன் பலன் பரலோகத்துல மிகுதியா இருக்கும். எங்க அம்மா இறந்த பிறகு என்னுடைய நண்பர் சொன்னாரு, அப்பா என் அம்மா தரிசனத்துல என்னுடைய சொப்பனத்துல வந்தாங்க, அவர்களுக்கு தங்கத்துல வந்து து- துணி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவங்களுடைய முகம் அப்படி பிரகாசிக்கிறது, அவங்க தலை மேல அப்படி ஒரு கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது, தங்கமயமான கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. அம்மாக்குன்னு ஒரு தனியான ஒரு மேன்மையான ஒரு இடத்துல அந்த அம்மா அவ்வளவு மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறத என் சொப்பனத்துல நான் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லும் பொழுது, நிச்சயமா இந்த உலகத்துல சத்தியத்துக்காக அவங்க பட்ட பாடுகள், உபத்திரவங்கள், சகித்ததான எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் பிரதிபலனை அவங்களுக்கு கொடுத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, தேவனுடைய காரியங்களுக்கு விரோதமாக பேசப்படும் பொழுது விசுவாசத்துக்காக நாம் எப்படி இருக்கணுமா? எல்லாரும் சொல்லுங்க, தைரியமா போராடணும்.